இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அறிகுறியே தெரியாமல் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் சிறுநீரக பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரானிக் கிட்னி டிசீஸ் இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. பொதுவாக சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த அறிகுறியே எனக்கு எதுவுமே தெரியல மேம், திடீர்னு எப்படி ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 அப்புறம் இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து நிற்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு அறிகுறிகள், சில அறிகுறிகள் நம்ம உடலில் தெரியும். யார் யாருக்கெல்லாம் சிறுநீரக பாதிப்பு வரும், இல்லை சிறுநீரக பாதிப்புகள் நமக்கு இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு டைம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிறுநீரக பாதிப்பு இருக்கும்போது எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் நமக்கு கை கொடுக்கும், இல்லை முற்றிலுமாக இதிலிருந்து குணம் பெற முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த கேள்வியில் முக்கியமானது சிறுநீரக பிரச்சனை இருந்தால் எந்த மாதிரியான உணவு முறைகள் நான் எடுக்கணும், இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. பொதுவாக இந்த சிறுநீரக பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே நமக்கு சுகர் இருந்தாலும் பிபி இருந்தாலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.